ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டெய்லரிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆரி ஒர்க்குனாலும் சரி, எந்த ஒர்க்கு ப்ளவுஸ்னாலும் சரி, எப்போவுமே நம்ம ரெடிமேட் வாங்கினீங்கன்னா என்னென்னா இப்போ நெக் வந்து விரிவாக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கமாக இருக்குது. அதாவது நார்மல் அவங்க மெஷர்மெண்ட் கொடுத்த அளவு லைனிங்கில் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. அது நல்லா ரவுண்டாக ஷேப்பாக அழகாக வருது. இது வந்து என்னென்னா யூ ஷேப்பில் அவங்க ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது readymade aari work blouse U ஷேப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணுறதுக்காக அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது லைனிங் துணி பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு கிட்ட வருது. இந்த அளவுக்கு நம்ம இப்போ வந்து அந்த நெக்கை வந்து கரெக்டாக கொண்டு வரணும். இப்போது அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து சேமாக அழகாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஆரி ஒர்க் டிசைன்ஸ்க்கு நேராக ஒரு இன்ச்சுக்கு மேலே கட் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் வேணால் கட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கு இறக்கம் எல்லாமே அழகாக கரெக்டாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அதெல்லாம் கரெக்டாக வருது. இந்த கழுத்து ஒடுக்கம் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ வந்து இதை நம்ம விரித்து கொடுத்தா நல்லா நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது விரியும். இப்போ வந்து அந்த நம்ம லைனிங் கிளாத்தை வந்து போட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக போட்டுட்டு அங்கங்கே குண்டூசி குத்திக்கோங்க. உங்களுக்கு அப்படி மார்க் பண்ணி இது பண்ண முடியலன்னா நான் வந்து அந்த மெஷர்மெண்ட் கரெக்டான இருக்கிறதுனால அந்த நெக்கை வந்து கட் பண்ணிவிட்டு நான் பண்ணுறேன். நீங்கள் கட் பண்ணாமல் அந்த லைனிங் கிளாத்தை இதையும் போட்டு அங்கங்கே பின் குத்திட்டு நெக்கை ஒரு அடி அடிச்சுட்டு திருப்பி கொடுத்துருங்க. நெக்கு ஃபினிஷிங்காக சூப்பராக வரும். இப்போது நான் அந்த கட் பண்ணியிருக்க நெக்கில் வந்து அப்படியே அந்த ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு தைக்க போகிறேன். அதாவது செயின் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம வெளியில் கொடுத்து பண்ணால் ஒரு நாலு வாட்டி போடுவாங்க லைனாக. அப்போ வந்து என்னென்னா அந்த ஆரி ஒர்க்கில் அந்த தையல் போடும்போது அந்த பீட்ஸ் உடையாமல் நம்ம அந்த ஒன் சைடு கையடை வச்சு தைக்கும் போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா அழகாக நீட்டாக வரும். இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே ஒரு தையல் தான் போட்டிருக்காங்க. அதனால் அந்த ஆரி ஒர்க்கு வந்து தையல் போடும் போதெல்லாம் கடக் கடக்குன்னு அந்த சத்தம் வருது. அந்த ஆரி ஒர்க்கு அந்த பீட்ஸ் பக்கத்தில் போடாமல் இருக்கிறதுக்காக அதுக்காக தான் நான் வந்து நான் நெக்கை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த காய் இன்ச்சு இது பண்ணி அந்த லைனிங் துணி மேலேயே அந்த பேட்ச் ஒர்க்கில் போடுறேன். எனக்கு வந்து அது தெரியுது, அதனால் அந்த தெரியுது பக்கத்தில் போடுறேன். நீங்கள் வந்து ஆப்போசிட் திருப்பி அந்த ஒர்க் பண்ணியிருக்க எட்ஜிலேயே நீங்கள் தையல் போடுங்க. உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அங்கங்கே பின் கொத்திக்கோங்க. பின் கொத்திட்டு போட்டிங்கன்னா சூப்பராக தையல் ஃபினிஷிங்காக வரும். சென்டரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணினதுனால சென்டரை கரெக்டாக மார்க் பண்ணணும், இல்லைன்னா கழுத்து கோணல் மாணல் ஆயிரும்.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது தையல் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு மறுபடியும் அந்த அந்த ப்ளவு ப்ளவுஸ் துணிலையும் அந்த நெ இதை வந்து கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த வளைவு இருக்க இடத்துலலாம் ஆர்காட் பண்ணிவிட்டு இந்த பதிப்படி அடிச்சுக்கோங்க. அந்த லைனிங் துணியில் அந்த பிசுரை வந்து லைனிங் துணியோடு சேர்த்து வச்சுட்டு ஒரு பதிப்படி அடித்து திருப்பினீங்கன்னா அந்த வந்து லைனிங் துணி வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதாவது அதில் அந்த ஒர்க்கில் சைடில் உங்களுக்கு தையல் போட முடிஞ்சால் தையல் போடுங்க. அது ஒவ்வொரு ஒர்க்கை பொறுத்து இருக்குது. அப்படி போட முடியலன்னா அந்த பதிப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து சேமாக நல்லா அழகாக இப்போ சுற்றிலும் சைடில் ஜாயின் பண்ணி அதை பேக்கை வந்து முடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய், thank you.